நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்ல, ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ஆயில் ரொம்ப குறைவாக நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து red rice upma, red rice avul upma. இது பாருங்கள், இதை red rice. இதில் வந்து விட்டமின் B6ஆக இருக்கட்டும், நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துருங்க. சிவப்பரிசி அப்படிங்கிறது சீக்கிரமாக வந்து சொத சொதன்னு போகாது. அதில் இது மாதிரி நெல்லெல்லாம் இருந்ததுன்னா நம்ம எடுக்கிறது ரொம்ப முக்கியம். குழந்தைங்க சாப்பிடும்போது தொண்டையில் சிக்கிடும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ரோஸ்ட் பண்ண நிலக்கடலை போட போகிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன். நீங்கள் முந்திரி கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இப்போ இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வதக்கலாம். பெருங்காயம் தேவையான அளவு, தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு போட்டு கூட வதக்கலாம். இப்போது பீன்ஸு, கேரட்டு, அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் தேவையான அளவு போட்டுட்டு தேங்காய் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன்லேருந்து 1/4 கப் வரைக்கும் போட்டுக்கலாம். நல்லா துருவி நம்ம வந்து சேர்த்துட்டா ரொம்ப நல்லது கூட. இதையும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி வதக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து வதங்கிடும். ஏன்னா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி வதக்கினிங்கன்னா சொத சொதன்னு ஆகிடும். ஸோ அந்த கிறிஸ்பினஸ் அந்த காய்கள்லேருந்து கிடைக்காது. மூடி வச்சிடலாம் ஒரு 2 நிமிஷம், அவ்வளோதான். இப்போ தேங்காய் சட்னிக்கு தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய், கொஞ்சம் பொட்டுக்கடலை, உப்பு, தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம், அவ்வளோதான். இது வந்து சீசனிங் பண்ண வேணாம், ஏன்னா இதுலேயே ஆயில் சேர்றதுனால அதில் ரொம்ப ஆயில் தேவையில்லை. இப்போ இந்த நம்ம கழுவி வச்சுருந்த அந்த அவலை நம்ம போட்டுக்கிறோம். போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு கையில் தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி நம்ம வந்து மூடி வச்சு குக் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு 4 டேபிள் ஸ்பூன்லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் தண்ணி இதுக்கு தேவைப்படும். நல்லா கையில் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி, கையில் ஊற்றி ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்கள். இல்லைனா ஸ்பூனை வச்சு ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி வச்சிடலாம். ரொம்ப ஓவராக மிக்ஸ் பண்ணாதீங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா உடைய ஆரம்பிக்கும். இது ஏற்கனவே சாஃப்டாக இருக்கிறது தான். நார்மல் அவலை விட இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அவ்வளோதான். ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, சிம்மில் மீடியமில். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஃபைனலாக நம்ம லெமன் தான் புழிஞ்சு விட போகிறோம். லெமன் வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும். இல்லைனா ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். இப்போது நம்ம லெமன் போடுறோம். ஒரு முழு லெமன் நம்ம போடணும், தேவைப்படும். ஸோ இது வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து குழந்தைய சாப்பிடணும்னு விருப்பப்பட்டால் கொஞ்சம் மேகி மசாலா போடலாம், இல்லை கொஞ்சம் கரம் மசாலா போடலாம். ஸோ உங்களோட இஷ்டம், நீங்கள் வந்து தேவையான அளவு நீங்கள் எல்லாம் போட்டுக்கோங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வெயிட் லாஸாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா வந்து எனக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் வேணும், ஆனால் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இதை செய்யலாம். நான் இதில் வந்து தேங்காய் சட்னியும் வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் காம்போவை கொடுத்துருக்கேன். நீங்கள் க்ரீன் சட்னி கூட அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இல்லை இதுக்கு ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம், பெரியவங்களாக இருந்தால் தயிர் வச்சு சாப்பிடலாம், தயிரை தாளித்து சாப்பிட்லாம், இல்லைனா அப்படியே கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஸோ இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் Uthami Kitchen ஐ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்கும், அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். southindianfoods.inங்கிற வெப்சைட் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் கிட்டத்தட்ட 5,000 to 8,000 recipes இருக்கும். நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.